Hi friends, welcome to A M Diary channel. இந்த வீடியோவில் Pongal Cleaning தான் பார்க்க போகிறோம். பொங்கலுக்கு நான் எப்படி க்ளீன் பண்ணியிருக்கேன், கிச்சனை நான் எப்படி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன், எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன க்ளீனிங் டிப்ஸையும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் வந்து எப்போவும் ஒவ்வொரு ரூமாக தாங்க க்ளீன் பண்ணுவேன். எல்லா பொருளையும் ஒன்றா எடுத்து போட்டோம்னா நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்கும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெட்ரூம் தான் க்ளீன் பண்ண போகிறேன். இங்கே வந்து மேலே கொஞ்சம் பொருளெல்லாம் கம்மியாக வச்சுருப்பேன், எனக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேலை ஸ்டார்ட் பண்ணுறப்பவே நம்ம ஹெவியான வேலையை எடுத்துக்கிட்டோம்னா எப்படா க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். ஃபஸ்ட்டு பரண் மேலே இருக்கிற பொருள் எல்லாத்தையும் கீழே எடுத்து வச்சுட்டு சுற்றியும் ஒட்டடையெல்லாம் அடைச்சி விட்டுட்டு ஃபேனையும் தொடச்சி விட்டுட்டேன். நம்ம ஆல்ரெடி க்ளீன் பண்ணி அட்டைப்பெட்டியில் போட்டு வச்சுருந்தாலுமே திரும்ப ஒரு டைம் எல்லாத்தையும் எடுத்து தூசியெல்லாம் தட்டி விட்டுட்டு திரும்ப போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மேலே பொருள் வைக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு பேப்பர் அடியில் வச்சு பொருளெல்லாம் வச்சிங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பரண் மேலேயும் ரொம்ப அழுக்காண்டாமலும் இருக்கும். பழைய துணி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம கவர் பண்ணி விட்டுட்டோம்னா தூசி மேலே படாமல் இருக்கும். இந்தந்த பொருளெல்லாம் எனக்கு இடையில தேவைப்படும் அப்படிங்கிற பொருள் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து ஜன்னல், ஸ்விட்ச் பாக்ஸு, ஷெல்ஃபு இது எல்லாத்தையும் தொடச்சி விட்டுக்கலாம். ஜன்னல் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஈரத்துணியை வச்சு தொடச்சி விட்டுட்டிங்கன்னா நீட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக கதவையும் தொடச்சி விட்டுக்கலாம். இப்போது இங்கே இருக்கிற தேவையில்லாத உடஞ்ச பொருள் எல்லாத்தையும் நான் தூக்கி வெளியில் போட்டுட்டேன். இப்போ மேலே இருக்கிற குப்பை எல்லாமே கீழே வந்தாச்சு. கீழேயும் கூட்டி நல்லா நீட்டாக சுத்தம் பண்ணியாச்சு. அடுத்து கட்டப்பை எங்கெங்கே இருக்கோ அது எல்லாத்தையும் ஒரே கட்டப்பையில் போட்டு வச்சுட்டேன். அழுக்காக இருக்கிறதையெல்லாம் துவைச்சி காய வச்சு ஒரே கட்டப்பையில் போட்டு வச்சாச்சு. அடுத்து குழந்தைங்களோட பத்தாத ட்ரெஸ் எல்லாத்தையும் துவைச்சி தனியாக ஒரு கட்டப்பையில் போட்டு வச்சுட்டேங்க. இது வந்து ஹோமில் கொடுக்கறதுக்காக. கிழிஞ்சு போன ட்ரெஸ் எல்லாத்தையும் சின்ன சின்ன துணியாக கட் பண்ணி துடைக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து நம்ம கிச்சன் தான் க்ளீன் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பரனில் இருக்கிற பொருள் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற பாத்திரம் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுட்டேன். எல்லா பாத்திரத்தையும் ஒன்றா போட்டு வச்சிட்டோன்னா அப்புறம் நம்ம தனித்தனியாக பிரிச்சுட்டு இருக்கணும். கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் எனக்கு டூ டேஸ் ஆச்சுங்க. உடஞ்ச பொருள் எல்லாத்தையும் நான் ஒரு சாக்கு பையில் போட்டு வச்சிட்டேன். இது எல்லாமே ஃபர்னிச்சர் கடையில் கொண்டு போய் கொடுத்தோம்னா அந்த பொருளுக்கு தகுந்த அமௌண்ட்டாக ஏதாவது ஒரு பொருள் இல்லைன்னா பணமாகவும் நம்ம வாங்கிக்கலாம். மேலே ஃபுல்லாக ஒட்டடையெல்லாம் அடித்து விட்டு கூட்டி விட்டதுக்கப்புறம் கிச்சன் ஷெல்ஃபு தான் க்ளீன் பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தேன். அதெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால அதை ரிமூவ் பண்ணிட்டேன். ஸ்டிக்கரெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அடியில் ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. ஃபுல்லாக எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இனி ஸ்டிக்கர் எதுவுமே ஒட்டாமல் வச்சுக்கலான்னு இருக்கேன். மளிகை பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது அப்படிங்கிறதுனால எல்லாத்தையும் சின்ன சின்ன தட்டில் போட்டு காய வச்சுட்டு டப்பாவை எல்லாமே கழுவி வச்சுட்டேன். இப்போ வந்து நான் மிக்ஸி ஜார் தான் க்ளீன் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு சுற்றியும் நான் தொடச்சி விட்டுக்கிறேன். மிக்ஸி ஜார் சுத்தம் பண்ணுறப்ப தண்ணி எதுவும் உள்ளே போயிடாமல் பார்த்து கவனமாக நம்ம சுத்தம் பண்ணணும். நம்ம நார்மலாக பாத்திரம் விளக்குற சோப் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதில் தண்ணி கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பழைய ப்ரஷ் எடுத்துக்கிட்டேன். அதை இந்த சோப்பு தண்ணியில் நனைச்சிட்டு எங்கெங்கே அழுக்கு இருக்கோ அங்கங்கெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம்.
ப்ரஷ்ஷு உள்ளே போகாத இடத்துலலாம் இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு நம்ம தேய்ச்சி விட்டோம்னா நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகிடும். நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் ஒரு சின்ன துணியை வச்சு தொடச்சி விட்டுக்கலாம். உள்ளே சுற்றியும் இப்படி ரொட்டேட் பண்ணாவே நல்லா சுத்தமாக க்ளீன் ஆகி வந்துடும். சோப்பு தண்ணியில் இந்த துணியை நனைச்சிட்டு சுற்றியும் நான் தொடச்சி விட்டுக்கிறேன். மிக்சியை சுற்றியும் எங்கெங்கே அழுக்கு இருக்கோ அந்தந்த இடங்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சிங்கன்னா நல்லா நீட்டாக க்ளீன் ஆகிடும். லாஸ்ட்டாக ஒயரையும் தொடச்சி விட்டுக்கலாம். டூ வீக்ஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணாவே மிக்சி பார்க்க எப்பவும் புதுசு மாதிரியே இருக்கும். நம்ம ஒரு பொருளை எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வாங்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம சுத்தமாகவும் வச்சுருக்கணும். அப்போ தான் அது ரொம்ப நாளைக்கு உழைக்கும். மிக்சி ஜாரை நம்ம என்ன தான் ரெகுலராக வாஷ் பண்ணி வச்சாலும் பின்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு நம்ம வாஷ் பண்ணி வைக்க மாட்டோம். அது ரொம்ப நாள் அப்படியே இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா ரொம்ப கரை பிடிச்ச மாதிரி ஆயிரும். இப்போது நம்ம பாத்திரம் விளக்குற சோப்பில் ப்ரஷ்ஷில் சோப்பை லைட்டாக தொட்டுட்டு இந்த இடுக்குகளையெல்லாம் தேய்ச்சி விட்டுக்கலாம். மிக்சி ஜாரை நம்ம ரெகுலராக கழுவிட்டு இந்த மாதிரி வைக்கிறப்ப தண்ணி தேங்கி நின்று அடியிலலாம் பார்த்திங்கன்னா பாசம் பிடிச்சிடும். இதுக்குள்ளே இந்த ஸ்பூன் முனையை வச்சு நான் இந்த இடுக்குகளையெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நார்மலாக நம்ம பாத்திரம் விளக்குற சோப்பே போதுங்க. இதை வச்சு நம்ம நல்லா சுற்றியும் எங்கெங்கே அழுக்கு இருக்கோ எல்லா இடத்துலையும் நல்லா தேய்ச்சி விட்டாவே சுத்தமாக க்ளீன் ஆகி வந்துடும். லாஸ்ட்டாக நான் பெல்ட்டையும் தேய்ச்சி விட்டுக்கிறேன். அடுத்து நான் அடுப்பு தான் க்ளீன் பண்ண போகிறேன். இந்த இடத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்கு இருந்துச்சுன்னா மட்டும் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு கப்பில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் சோடா உப்பு, அரை லெமன் நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். இந்த தண்ணியை அடுப்பு மேலே அப்படியே ஊற்றாமல் அப்படியே லைட்டாக மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் ஊறினதுக்கப்புறம் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா சூப்பராக க்ளீன் ஆகிடும். அடுத்து இந்த நட்டு போட்டிருக்கிற இடத்துல எல்லாம் நல்லா கரை பிடிச்சிருக்கும். இதில் இந்த ஸ்பூன் முனையை வச்சு நம்ம லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம்னாவே அந்த கரையெல்லாம் நல்லா க்ளீன் ஆயிடும். அடுத்து வந்து நம்ம பர்னர் தான் க்ளீன் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து நான் சுடுதண்ணி நல்லா காய வச்சு ஊற்றிக்கிறேங்க. சுடுதண்ணி காய வச்சதுனால ஒரு பர்னர் சூடாக இருக்கிறது அப்படிங்கிறதுனால நான் அதை போட்டுக்கலாம். இது கூட வந்து நான் ஒரு அரை லெமன் சாறு, ஈனோ பவுடர் வந்து நான் ஒரு பேக்கெட் போட்டுக்கிறேன். இது வந்து மளிகை கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. இதோட ஃப்ளேவர் வந்து நிறையா இருக்கும். இதில் வந்து நீங்கள் லெமன் ஃப்ளேவர் வாங்கிக்கோங்க. இதை வந்து நான் ஒரு நைட்டு ஃபுல்லாகவே ஊற வச்சுருந்தேங்க. நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். கையில் தேய்ச்சாவே எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுதுன்னு. இப்போ ஒரு நார்மல் ஸ்க்ரப்பரை வச்சு நான் நல்லா தேய்ச்சி விட்டுக்கிறேன். பாருங்கள், சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு.
பெரிய பர்னர் வந்து காலையில் தான் ஒரு பத்து நிமிஷம் போட்டு வச்சுருந்தேங்க. ஆனால் அது அந்தளவுக்கு க்ளீன் ஆகலை, திரும்ப ஒரு டைம் க்ளீன் பண்ணணும். அடுத்து kitchen tiles, counter top, pipe, sink, ஜன்னல் இதெல்லாமே சோப் போட்டு நல்லா க்ளீன் பண்ணி விட்டாச்சுங்க. இதுக்கு நான் எந்த லிக்விடுமே நான் யூஸ் பண்ணுறதில்ல. நார்மலாக பாத்திரம் விளக்குற சோப்பு தான் யூஸ் பண்ணுறேன். நம்ம அடிக்கடி நம்ம ரெகுலராக இதை நம்ம வாஷ் பண்ணி விட்டுட்டு இருந்தோம்னாவே துருப்படிக்கிறது, அதுக்கப்புறம் அங்கங்கே ரொம்ப கரை படிஞ்சு நம்ம கை வலிக்க தேய்க்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. மேலே இருந்த பாத்திரத்தை எல்லாத்தையும் விளக்கி காய வச்சு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நம்ம சுத்தமாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு வச்சுட்டோங்க. ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஒரு பாத்திரம் நம்ம வச்சு அடுக்கி வச்சோம்னாவே நமக்கு நிறைய ஸ்பேஸ் கிடைக்கும். சின்ன சின்ன பாத்திரமெல்லாம் தனியாகவும் பெரிய பாத்திரமெல்லாம் தனியாகவும் ஒன்றுக்குள்ளே ஒன்று அடுக்கி வச்சு மேலே எடுத்து வச்சிட்டேங்க. கிச்சன் ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எல்லா பொருளையும் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சாச்சுங்க. இது வந்து நான் மீஷோவில் தாங்க வாங்கியிருந்தேன். கிட்டத்தட்ட மூன்றரை வருஷம் ஆச்சு. இன்னும் சூப்பராக இருக்குது யூஸ் பண்ணுறதுக்கு. இதில் கடுகு, கடலைப்பருப்பு, எள், உளுந்து அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே இதில் போட்டு வச்சுக்கலாம். நம்ம ரெகுலராக எடுக்கக்கூடிய பொருளை நமக்கு ஈஸியாக எடுக்கிற மாதிரி கம்ஃபர்டபுளாக நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாவே எப்பவுமே இந்த இடங்களெல்லாம் கலையாமல் நம்ம நீட்டாக அப்படியே மெயின்டைன் பண்ண முடியும். இந்த பொடி ஐட்டமெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறதே சாம்பார் பொடி, மஞ்சள் தூள் இதெல்லாமே. அதனால் இது முன்னாடியே இருக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். பின்னாடி இருக்கிற பொருளெல்லாம் எப்போவாவது எடுக்கிறதா. மிளகு சீரகம் எல்லாமே தேவையான அளவு நான் முன்னாடி அடுப்புக்கிட்ட எடுத்து வச்சுருக்கேன். அங்கே காலி ஆயிடுச்சுன்னா மட்டும்தான் இதிலேருந்து எடுப்பேன். வாரத்தில் மூணு நாள் பருப்பு, பச்சை பயிறு, கொள்ளு, தட்டைப்பயிர்னு செய்வேங்க. அதனால் இதை முன்னாடியே வச்சுருக்கேன். இதில் வந்து குழந்தைங்களுக்கு வீட்டிலேயே ஸ்நாக்ஸு செஞ்சு போட்டு வச்சுப்பேங்க, ஸ்கூலுக்கெல்லாம் கொடுத்து விடுறது. இதில் எவ்வளோ அளவு பிடிக்குமோ அதுக்கு அளவாக தான் செய்வேன். அதிகமாக செஞ்சால் அதை மதிக்க மாட்டாங்க. இப்போ இந்த வீடு சுத்தம் பண்ணுற வேலை இருக்கிறதுனால எல்லா டப்பாவும் காலியாக இருக்குது. இன்னொரு பக்கம் ஷெல்ஃபில் சிறுதானியம், அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி, கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல், வேர்க்கடலை இது எல்லாமே ஒரு பக்கம் போட்டு வச்சுருக்கேங்க. இதுக்கு பக்கத்துலேயே மாவு ஐட்டங்கள் எல்லாம் வச்சுருக்கேன். சத்து மாவு, ராகி மாவு, அரிசி மாவு, கடலை மாவு இதெல்லாமே ஒரு பக்கம் வச்சுருப்பேன். ரெகுலராக எடுக்கிற பாத்திரம் எல்லாத்தையும் இந்த ஸ்டாண்டில் வச்சுருப்பேங்க. பிளேட்டு, கரண்டி, அதுக்கப்புறம் டம்ளரு, சின்ன சின்ன கப்பு எல்லாமே இதில் வச்சுருப்பேங்க. குழந்தைங்களோட டிஃபன் பாக்ஸு, லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே ஒன்றில் போட்டு வச்சுருக்கேங்க. எனக்கு காலையில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஒன்று பாக்ஸ் இருந்தால் மூடி இருக்கும், மூடி இருந்தால் பாக்ஸ் இருக்காது. அதனால் எல்லாத்தையும் ஒன்றுலேயே போட்டு வச்சுட்டா காலையில் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த பாக்ஸில் வந்து எப்போவாவது எடுக்கிற பொருள் மட்டும்தாங்க இதில் வச்சுருப்பேன். குழந்தைங்களோட ஜூஸ் பாட்டிலெல்லாம் இருக்கும். இது வெயில் காலத்தில் மட்டும்தான் இதெல்லாமே எடுப்பேன். வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்தாங்கன்னா அப்போ தேவைப்படுற பொருள் எல்லாத்தையும் இதில் தான் வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இது எல்லாமே பாத்திர ஸ்டாண்டில் தாங்க போட்டு வச்சுருந்தேன். அடிக்கடி தூசி போட்டு கழுவி வச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்கிறதுனால தான் இந்த பாக்ஸ் வாங்கினேன். இந்த பாக்ஸ் வந்து நான் டிமார்ட்டில் தாங்க வாங்கியிருந்தேன். இது வந்து அங்கங்கே நம்ம நகர்த்தி வச்சுக்கிற மாதிரி அடியில் வீலும் கொடுத்துருக்காங்க. ஈஸியாக இந்த உடஞ்ச சில்வர் பாத்திரம், அதுக்கப்புறம் ஒரு பழைய குக்கர் இருந்துச்சுங்க. அது எல்லாத்தையும் கடையில் கொண்டு போய் போட்டுட்டு ஒரு புது குக்கர் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.